தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எபிரேயர் அதிகாரம் பதிமூன்று இறைவசனம் நான்கு. திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள். மணவறை படுக்கை மாசுறாமல் இருக்கட்டும். காமுகரும் விபச்சாரத்தில் ஈடுபடுவோரும் கடவுளின் தீர்ப்புக்கு ஆளாவர். கிருபையும் மகிமையும் நிறைந்த என் பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இசப்பா, இந்த நாள் முழுவதும் எங்களோடு உடனிருந்து எங்களுடைய தேவைகளை சந்திச்சவரே உமக்கு நன்றி ஐயா. உறவுகளை இணைக்கிறவரே உமக்கு நன்றி தகப்பனே. இதை இன்றைய வார்த்தையின்படியாய் திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள், மணவறை படுக்கை மாசுறாமல் இருக்கட்டும் என்று சொல்லி குடும்ப அமைப்பை உருவாக்கினவரும் அதனுடைய நெறிமுறைகளை கற்றுத்தந்தவருமாய் இருக்கிறீர்கள் ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை வழிநடத்துங்க தகப்பனே. இது இன்றைய காலநிலையில ஆண்டவரே, இன்றைய கணவன் மனைவியாய் வாழும் தம்பதியினர் மத்தியில தகப்பனே, திருமணங்கிற பற்றிய புரிதல் ஆண்டவரே தவறான முறையில பிம்பமாக்கப்படுகிறது ஏசப்பா. ஒரு ஐயப்பாடற்று கொண்ட மனநிலை, நம்பிக்கை இல்லாத தன்மை, உண்மை இல்லாத உறவு முறை, அன்பு இல்லாத அக்கறை இல்லாத வாழ்க்கை முறையே ஏசப்பா இன்றைய குடும்ப சூழல்ல மேலோங்கி காணப்படுகிறது. ஆண்டவரே, நீர் ஏற்படுத்திய இந்த மேன்மையான திருமணங்கிற ஒப்புயர்வற்ற அருட்சாதனத்தை, அந்த உறவு அமைப்பை எப்படி வாழ வேண்டும் என்று உணர்வு இல்லாது தகப்பனை இரையச்சமே இல்லாது வாழ்கிறாங்க ஏசப்பா. இந்த கணவன் மனைவியாய் வாழ தாம் தம்பதிகளுக்கு ஏசப்பா நீங்க அந்த பிள்ளைகளை கற்று தாருங்க ஆண்டவரே. அந்த நிறைமுறைகளை விளக்கி கூறுங்க ஏசப்பா. ஆண்டவரே, குடும்பமே திருச்சபையின் ஆணிவேர் என்பதை அறிந்தவர்களாய் கணவன் மனைவி மேலும் மனைவி கணவன் மேலும் அன்பு செலுத்த கடமைப்பட்டுள்ளார்கள் என்பதை அறிந்தவர்களாய் ஞானத்தோடு தனது குடும்பத்தை கட்டி எழுப்புறதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே, பலத்தமை, இச்சையின் பால் கொண்ட ஈர்ப்பு போன்ற மாயை பின்பத்தை சாத்தான் ஆண்டவரை கண்ணியாக வைக்கிறான் ஏசப்பா. அந்த அந்த வலைக்கு சிக்காது தன்னை ஒற்றுமையோடு தன்னை காத்து கொண்டு ஒற்றுமையாய் கணவன் மனைவியாய் வாழ, இருவரும் பிரிந்து வாழாதபடிக்கு ஒற்றுமையாய் வாழ ஆண்டவரை உதவி செய்யுங்க ஏசப்பா. மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவோம் என்று சொல்லி ஆண்டவரே ஆதாமிற்கு ஏவாளை கொடுத்து ஒரு மனித இனம் தோன்ற செய்ய ஆண்டவர் நீர் வல்லவராயிருந்தீர் ஏசப்பா. அது போல ஆண்டவரே, கணவன் மனைவிங்கிற ஆண்டவர் அந்த உறவு அமைப்புல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இப்படி வந்தாலும் ஆண்டவர் ஒருவருக்கு புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து அன்று வாழ்றதுக்கு உதவி செய்யுங்க. தனிமையில இருப்பது நல்லதல்ல ஆண்டவரே, உங்க எப்பொழுதுமே ஆண்டவரை இணை பிரியாது வாழ்றதுக்கு உதவி செய்யுங்க. அந்த தம்பதியினர்கள் நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, அன்னைக்கு தோபித்து தன்னுடைய மனைவி குறித்து ஜெபிச்சது போல நாங்கள் இருவரும் முதுமை அடையும் வரை இணை பிரியாது வாழ செய்யும் என்று சொல்லி ஆண்டவரை ஜெபிச்சார் ஏசப்பா. இன்றைய இரவு இன்றைய உறவுமுறையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஏசப்பா இந்த ஈகோ, தன்னலம், சுய இன்பம் போன்ற பொல்லாதான ஆவிகளால பிளவு தன்னையே பிளவுபடுத்தி பிரிந்து வாழ்வதுதான் சிறந்தது என்று சொல்லி ஆண்டவரே அந்த மனமுறிவு என்ற தீர்வுக்கு போகிறாங்க ஏசப்பா. ஆண்டவரே அதை நீங்க வெறுத்து வெறுக்கிறீங்கன்னு நாங்க வேதத்துல வாசிக்கிறோம் தகப்பனே. அப்படி இல்லாது தோபித்த போல ஆண்டவரே தன் கைப்பிடித்த கணவனுக்காகவும் தன் கை மனைவிக்காகவும் ஆண்டவரே ஒரு விட்டு கொடுத்து ஆண்டவரே அதை அன்புறவோடும் காதல் உணர்வோடும் வாழ்றதுக்கு அவங்களை நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. இல்லறங்கிற புனிதமான உறவு அமைப்பை ஆண்டவரே அன்போடும் ஆண்டவரே ஒற்றுமையோடு பேணி காக்கிறதுக்கு கணவன் மனைவிக்கு இங்க கற்று தாங்க ஏசப்பா. ஒருவருக்கொருவர் ஆண்டவரை இணை பிரியாது வாழ்றதுக்கு நீங்க ஆசீர்வதிங்க. அவங்கள நீங்க அந்த குடும்ப அமைப்புல பலப்படுத்துங்க, வலுப்படுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே நீங்க தான் அவங்க கூட இருக்கணும் தகப்பனே. அவங்க எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. இந்த இரவு வேளை நீங்க ஆசீர்வதிச்சு கொடுங்க தகப்பனே. உறங்க போறோம், எங்க உடல் பொருள் ஆவி ஆத்மா எல்லாத்தையும் கருத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீங்களே பொறுப்பெடுத்துக்கோங்க அன்று. அதிகாலையில் எழுந்து அன்று உம்மை துதிக்கிற மகளாய் மகனாய் ஆண்டவரே எங்களை நீங்க ஆசீர்வதிக்கும்படியே இந்த வேளையில ஜெபிக்கிறோம். எல்லாத்தையும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தின் பேரில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென்.